காயின் இந்த பூமியில பிறந்த ஃபர்ஸ்ட் பேபி, முதல் குழந்தையே காயின் தான். அப்பேற்பட்ட காயின் தேவ தூதர்களாலையும் தேவனாலையும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்பட்டிருப்பார். அவங்க எல்லாராலையும் ரொம்ப நேசிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்திருப்பார். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு சிறந்த காயின் தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறுல அவருடைய பேர் எடுபட்டு போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு சின்ன பாவம். அது என்ன அப்படின்னா, காயின் நிலத்தை பண்படுத்துகிறவராக இருந்தார், ஆபேல் ஆடு மாடுகளை மேய்க்கிறவராக இருந்தார். இவங்க ரெண்டு பேருமே தேவனுக்கு காணிக்கை கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் காணிக்கை கொடுத்தது காயின் தான். அதுக்கப்புறம் தான் ஆபேல் காணிக்கை கொடுக்குறார். ஆனால் தேவன் ஆபேலையும் அவன் காணிக்கையும் அங்கீகரித்தார். அப்போ ஆபேலுக்கு அங்கீகரிப்பு கிடைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் காயினுக்கு தன் காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியல. அப்போ அங்கே அந்த காணிக்கைகள் எப்படி அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா, அங்கே நேரடியாக அது சொல்லப்படலை அப்படின்னாலும் தேவன் அந்த காலங்களில் எப்படி ஒருத்தருடைய காணிக்கையை அங்கீகரிக்கிறார் அப்படின்னா, நெருப்பு மூலமாக பதில் அனுப்பி தான் தேவன் என்ன பண்றாருன்னா அந்த காணிக்கையை அக்செப்ட் பண்ணிக்கிறார். அப்போ ஏன் காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படலை அப்படின்னா, அதற்கான பதிலை அவங்க எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலையும் ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலையும் இதுக்கான பதிலை சொல்றாங்க. என்னன்னா, விசுவாசத்தினாலே ஆபேல் காயினிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு கொடுத்தான் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ காயினுடைய லைஃப்ல அஞ்சு விதமான பாவங்கள், குறைகளை நம்ம பார்க்க முடியும். அவர் நன்மை செய்யக்கூடிய எந்த வித மனப்பக்குவமும் அவர்கிட்ட இல்லை. தேவனை கொஞ்சம் கூட ஒரு விசுவாசிச்ச மாதிரி இல்லை. தன் சகோதரன் கிட்ட இருந்து கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் அவருக்கு இல்லை. தனக்கு போட்டியாக யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் அவருக்கு இருந்துச்சு. இந்த குணங்கள்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இது எல்லாம் ரொம்ப பெரிய பாவமாக கன்சிடர் பண்ணப்பட்டதுனால தான் இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு சொல்லப்படும் போது அதுல சேத் அப்படிங்கிற ஆதாமுடைய மூணாவது பையனுடைய பேர் தான் அங்கே இருக்கும். காயினுடைய பேரை அங்கே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு சிறு தவறு தானே, அலட்சியமா நாம ரொம்ப கேர்லெஸ்ஸா பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு குணத்தை நாம திரும்ப திரும்ப ஒரு தவறை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, எச்சரிப்பு கிடைத்தும் நாம அதை விட்டு விலகலை அப்படின்னா, நாம கூட இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்துல பங்கு பெறக்கூடிய அந்த அற்புதமான வாய்ப்பை இந்த காயின் இழந்தது மாதிரி இழக்கக்கூடும். ஆகவே நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.